ஐயா கையில் கொடுக்க சொல்லுங்கள்.
கலகலாமரி
எங்கே போங்க சாமி, வாங்கி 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 போங்க போங்க, கிட்ட போய் வாங்கிக்கோங்க.
உங்கள் வீட்டுக்கு வந்துருங்கய்யா காலையில்.
ஏங்கய்யா வீட்டுக்கு வராதுங்கய்யா, நான் தான் இங்கே தான் வந்துடுவேன்ல, வீட்டுக்கு ஏன் வரேங்க? ஏங்கய்யா?
ஏன்னா அந்த லைனில் வந்தேன், சரி பார்க்கலான்ட்டு வந்தேன்.
ஆ
சதுரகிரி ஸ்ரீ சுந்தரமாலிங்க சுவாமிகள் ஜோதி ஆண்டவர்.
கையால் வந்து வந்து வாங்கிக்கோங்க, காலையில் சாப்பிடாம.
சோறு இல்லை, இட்லிங்கம்மா. இட்லி சட்னி சா வாங்கி வாங்கிக்கிங்க வாங்கிக்கிங்க. இட்லி சட்னி சாம்பார். சதுரகிரி ஸ்ரீ சுந்தரமாலிங்கம் அடிவாரத்தில் உள்ள அன்பனைய அன்புள்ளம் கொண்ட அந்த அவர்களுக்கு நம்முடைய sadhuragiri vallalar நிர்வாகி வத்ராப் உயர் திரு பாண்டியராஜன் ஐயா அவர்களின் அம்மையார் அவர்களின் நினைவு தினம் முன்னிட்டு இன்று இட்லி சட்னி சாம்பார் இரவு உணவாக வழங்கப்பட்டு வருகின்றது என்பதை மிகவும் பணிபுரம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
போயிடலாமா? ஐயா இருக்கு. இந்தா இந்தா
சரி.
அவங்க அம்மாவுடைய நினைவு தினம் இன்றைக்கி, அதனால் இரவு உணவாக இரவு உணவாக சட் இட்லி சட்னி சாம்பார் இருக்குது.
ஆ சரி.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ சரி சரி.
அங்கே மூணு பேர் இருக்காங்க நினைக்கிறேன் அந்த சைடில்.
ஆமாம் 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 ஆமாம், அங்கே சிவனடியார்கள் இருக்காங்க பாருங்கள். ஐயா அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க, வரோம் நாங்கள். சிவனடியார்கள் மட்டும் அங்கேயே இருங்க, வரோம். சதுரகிரி அடிவாரம் தானிப்பூர் அடிவாரத்தில் இந்த அன்புள்ளம்.
போலாமாங்க?
ஆ போகலாம் போகலாம். நீங்கள் சுற்றி வாங்க, அடி போகிறோம். ஏய் நீங்கள் இப்படியே வாங்க, வண்டி விட்டுட்டு வந்துடுங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நிறைய உலகளாம் ஓங்குங்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ஐயா சாமி கொடுங்க, அவருக்கு சாமி கொடுங்க.
இந்த
போங்கடா வாரங்கிறாரு, அவர் போயிட்டு வாரங்கிறாரு. நீங்கள் இப்படி
ஆ
நேர்த்தியாக.
அவங்க நாலு பேருக்கு கொடுத்துடலாம் முதல்ல.
அது கூட இரு, அது கூட இரு, போ.
அவங்க நாலு பேருக்கு கொடுத்துருவோம்.
இன்னும் கொடுங்க, முதல்ல கொடுங்க, சிவனடியார்களுக்கு முதல்ல கொடுங்க. சதுரகிரி அடிவாரம் தானிப்போரை
வாங்கிட்டு வா தம்பி, வாங்கிட்டு வா தம்பி.
தம்பி வாங்கிட்டு சாம்பார் அவர் கையில் கொடுங்க, தூக்கிட்டு போயிருங்க, கிட்ட போயிருங்க, அவர் கீழே போட்டுருவார். ஐயா அவர்களின் தாயாருடைய நினைவு தினம் என்று நம்முடைய சதுரகிரி வல்லாளர் நிர்வாகி நிர்வாகி உயர் திரு வத்ராப் பாண்டியன் ஐயா அவர்கள்.
சரி, கொஞ்சம் உட்காருங்க.
சரி ஐயா. அங்கே போய்
இந்த இந்த ஐயா கொடுத்தாச்சா? கொடுங்க கொடுங்க கொடுங்க, அவர் கையில் கொடுங்க.
சரி, அங்கிட்டு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, போய் கொடுத்துருவோமா?
ஆ வாங்க வாங்க, கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
வாங்க வாங்க.
வாங்க. நல்லா இருக்கீங்களா ஐயா? இங்கே தான் தங்கிட்டீங்களா? சரி சரி சரி, ரைட்டு.
ஆ, அவர் பார்த்துட்டே இருக்காரு.
இது கோயிலாண்ட வாங்கினாலே பிரசாதம் தான், சாப்பிடலாம்.